வணக்கம். எஸ் அரசமுத்து அருள்வாக்கு ஜோதிடர், மடத்துக்குளம். தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது முப்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு பதினொன்று. எனது வாடிக்கையாளர்கள் அனைவரும் நலமாக இருக்க இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டுள்ளேன். அனைவரும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து பயனுற வேண்டுகிறேன். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம், வணக்கம், புத்தாண்டு வாழ்த்துக்கள். மேலும் இன்றைய தினம் பங்குனி உத்தரம், பங்குனி உத்தர திருவிழா வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு மீன லக்னத்துக்கு உண்டான சிறப்புகளை சொல்ல இருக்கிறேன். மீன லக்னம் என்றால் தலை சிறந்த லக்னம். அங்கே பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் மிக அருமையான இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உள்ள லக்னமாகும். மேலும் இவர்கள் ரெண்டு கோடி செவ்வாய்கள் இருப்பதனால் வாழ்வில் செல்வம் செல்வாக்காக வாழக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மூன்றில் சுக்கிரன் இருப்பதனால் இவர்கள் சகோதரி இருந்தால் சிறப்பாக இருக்கும். தாய்க்கு ஆயுள் கூடும். இவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்தால் சிறப்பாக இருக்கும். பெண் குழந்தை பெண் குழந்தை ஆண் குழந்தை கிடைத்தால் நல்லது. அதற்கடுத்து இவர்களுக்கு எதிரி என்று சொல்வதற்கு ஆள் இல்லை. மனைவியால் யோகம் பெறக்கூடியவர் என்றும் சொல்லலாம். மனைவி எழுத்து வேலையில் அமையும். மனைவியோட வீடு வடக்கு அல்லது கிழக்கு வாசலாக இருக்கும். மனைவிக்கு அம்மாவும் இருக்கும், அப்பாவும் இருக்கும். இவர்களுக்கு பெண் குழந்தை பெண் குழந்தை ஆண் குழந்தை கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அதற்கடுத்து மனைவி எழுத்து வேலை இருக்கிறவங்க அமையும் அப்படி வந்திருக்குது. அதற்கடுத்து பார்க்கும்போது ஆயுள் நீண்ட ஆயுள் இருக்கும். இவருக்கு நீண்ட ஆயுள் இருக்கும். தொண்ணூறு ஆண்டு வரை இவங்களுக்கு ஆயுள் உண்டு. மேலும் இவர்களுக்கு வந்து பார்க்கும்போது தந்தைக்கு என்ன தொழில் அப்படின்னு சொல்லி எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யலாம். இவர்கள் வாகனாதிபதிகள், ஆசிரியர், வக்கீல், போலீஸ் யூனிஃபார்ம் அணியக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். ஆசிரியர், வக்கீல், போலீஸ். இவங்க தகப்பன் அப்படின்னு சொல்லி பேச அரசியல் வட்டாரத்திலும் பேறு பெற்றவர்களாக இருப்பார்கள். பத்து பேர் இருக்கும் இடத்தில் இவங்க அவங்க அப்பா வந்து முருகன் பேர் இருக்கவர்களாக இருப்பாங்க. அதையும் சொல்றேன். அந்த மாதிரி காவல்துறையில் இருக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு தகப்பனும். ஆக இவங்களுக்கு குலதெய்வம் அம்மனாக இருக்கும். ஆற்றங்கரையில் அமர்ந்த அம்மன், அருங்கரை அம்மன், காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன், அந்த மாதிரி ஆற்றோரம் இருக்கும் தெய்வங்களாக இருக்கும். வடக்கு வடமேற்கு திசையில் உள்ளது. வடக்கு வடமேற்கு திசையில் உள்ளது. இவர்கள் குலதெய்வம் வடக்கு வடமேற்கு திசையில் உள்ள இடத்தில் இருக்கும். கங்கை கரையில் குலதெய்வம் பெண் தெய்வமாக இருக்கும். இதற்கடுத்து இவர்களுடைய தொழில்துறை அப்படின்னு அரசாங்க ஊழியராக இருக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதுக்கடுத்து வாழ்க்கையில் மேல்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் இப்போதைக்கு உண்டு. இப்பொழுது இந்த நேரத்தில் பூமி இடம் மண்மனை கிரயம் பண்ணலாம். இன்னும் ஐந்தாண்டுகள் மீனராசிக்கு ஏழரை சனி இருப்பதனால் மண்வளம் பொன்வளம் பொருள்வளம் பெருகும். இது இல்லையே அத்தனையும் கொடுக்கக்கூடிய நேரம் இப்போ இருக்குது. பயன்படுத்திக்கோங்க. சிறப்பாக வரக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்குது. வாழ்க்கையில் மேலே வர வாய்ப்பு ரொம்பவும் சிறப்பாக இருக்குது. ஆக இப்போதைக்கு வந்து இவர்கள் அணியக்கூடிய ட்ரெஸ்ஸுகள் வெள்ளை அன்று மஞ்சள் ரெண்டை பயன்படுத்துறது நல்லது. வெள்ளை மஞ்சள் பயன்படுத்துறது நல்லது. வீட்டுக்கு பெயிண்ட் அப்படின்னு சொல்லி பேசும்போது இவங்க ரோஸ் கலர் அடிக்கிறது நல்லது. ரோஸ் கலர் அடிக்கிறது நல்லது. வாகனங்கள் அப்படின்னு சொல்லி பேசும்போது வெள்ளை சந்தனம், வெள்ளை சந்தனம். வாகன எண்கள், அதாவது எந்த கூட்டு எண் கூட்டினால் எந்த நம்பர் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அஞ்சாம் நம்பர் இருப்பது நல்லது. அஞ்சாம் நம்பர் இருக்கிறது இவங்க சிறப்பாக இருக்கும் வாழ்க்கையில். வடக்கு வாசல் கிழக்கு வாசல் வீடு குடியிருக்கு நல்லது. இவங்க எங்கே இருந்தாலும் சரி பக்கத்தில் கோயில் இருக்கும். கோயில் பார்த்தா கட்டியிருப்பாங்க, கும்பாபிஷேகமாக இருக்கும் அஞ்சு வருஷத்துக்குள்ளாக. இல்லைன்னா இப்போ கட்ட ஆரம்பிப்பாங்க, இன்னும் அஞ்சு வருஷத்துக்குள்ளாக கட்டியிருப்பாங்க, இல்லைன்னா கட்டிக்கிட்டே இருப்பாங்க, இல்லை ஆரம்பிப்பாங்க. கும்ப லக்கணக்காருக்கு அந்த மீன லக்கணக்காருக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு தெய்வீக தன்மை உண்டு அப்படி இருக்குது. இவர்கள் அதிகம் அப்படின்னு சொல்லி பேசும்போது காவல் தெய்வத்துக்கு கும்பிடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குலதெய்வம் மற்றும் காவல் தெய்வம் ரொம்ப சிறப்பாக மேலே வர வாய்ப்பு உண்டு என்பதை கூறிக்கொண்டு இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற எனது வாடிக்கையாளர்கள் அனைவரும் வெற்றி.